Welcome friends. இந்த வீடியோவானது சிறுவனின் உயிரை காப்பாற்றிய அரசு மருத்துவர்கள், அதாவது காது மூக்கு தொண்டை சம்பந்தமான துறை தலைவர் பேராசிரியர் கிருஷ்ணசுந்தரி தலைமையிலான மருத்துவ குழுவிற்கு குவியும் பாராட்டுகள் பற்றியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த செல்வம் (வயது 13) என்ற சிறுவனின் வலது நுரையீரல் மூச்சுக்குழாயில் சுமார் 3 சென்டிமீட்டர் நீள குண்டூசி இருப்பது சோதனையில் கண்டறியப்பட்டது. அதனை காது மூக்கு தொண்டை துறைகள் சம்பந்தமான தலைவர் பேராசிரியர் கிருஷ்ணசுந்தரி தலைமையிலான மருத்துவக்குழு அறுவை சிகிச்சை மூலம் பாதுகாப்பாக அகற்றி சிறுவனின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். எனவே சிறுவனின் மூச்சு குழாயில் சிக்கிய குண்டு ஊசியை அறுவை சிகிச்சை மூலம் பாதுகாப்பாக அகற்றிய அரசு மருத்துவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.